அனைவருக்கும் வணக்கம். எப்படி நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கள யதார்த்தம் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண உன் நேரம் வீண் போகாது. முன்னாள் பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய வார்த்தைகள், அதை சுற்றியுள்ள சர்ச்சைகளை பற்றி மிக மிக வேகமான ஒரு காணொலியை பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பாருங்க, ஒரு மாறுபட்ட கண்ணோட்டத்தில் இருக்கும். சமீப வாரங்களிலே தமிழக பாஜக தலைவர், முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து சிறிது சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்லி வருகிறார். குறிப்பாக தன்னுடைய பொறுமைக்கும் எல்லை உண்டு என்ற ரீதியிலே அவர் சொன்னதாக ஒரு சில பத்திரிகை பேட்டிகள் கொடுத்திருக்கிறார். அது குறித்த ஒரு கண்ணோட்டம், அது குறித்த ஒரு காணொளி தான் இது. தேசிய பாஜக தலைமையை பொறுத்தவரை இப்போதைக்கு அவர்கள் தமிழகத்திலே வந்து nainar nagendran தலைவராக இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்து அதற்கான நடவடிக்கைகளை எடுத்த பின் தான் இங்கே வந்து அதிமுகவோடு பாஜக கூட்டணி அமைத்தது என்பது எல்லோரும் அறிந்ததுதான். அதே வேளையிலே அதிமுக பாஜக கூட்டணி சட்டமன்ற தேர்தல் வரை தொடருமா, இல்லை அதிமுகவை பொறுத்தவரை அவர்கள் தொடர்ந்து வந்து நடிகர் விஜயோடு கூட்டணி வேண்டும் என்ற ஒரு அவாவிலே இருக்கிறார்கள், ஆசையிலே இருக்கிறார்கள் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்றான ஒரு செய்தியாக மாறிவிட்டது. அந்த சூழ்நிலையிலே ஒருவேளை நாளை விஜயோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்ற சூழ்நிலை வந்தால் அதிமுக வந்து பாஜகவை, அந்த பாஜக கூட்டணியை வந்து எப்படி முன்னே எடுத்துக்கொண்டு செல்லும், கூட்டணியிலே பாஜக தொடரும் நிலை இருக்குமா, இல்லை பாஜக கூட்டணி தேவையில்லை என்ற ரீதிக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை போகக்கூடுமா, இப்படி பலவிதமான குழப்பங்கள் இருக்கின்ற சூழ்நிலையே தான் அண்ணாமலை இது போன்ற கருத்துக்களை தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கிறார். அண்ணாமலையுடைய கருத்துக்களை பொறுத்தவரை பொதுவாக அல்லது பொது வெளியில் இருந்து அதை பார்ப்பவர்களுக்கு வந்து அது மேலிடத்திற்கு எதிரான ஒரு கருத்து. எப்படி வந்து பாஜகவிலே வந்து ஒரு கட்டுக்கோப்பான கட்சியிலே அண்ணாமலை போன்ற ஒரு முன்னாள் தமிழக தலைவர், ஒரு மிக மிக முக்கியமான ஒரு தலைவர், வேறு மாநிலங்களிலே சென்று கூட பாஜகவுக்கு பிரசாரம் செய்யக்கூடிய ஒரு நிலைமையிலே இருக்கக்கூடிய தலைவர் வந்து எப்படி இப்படிப்பட்ட ஒரு கருத்துக்களை தெரிவிக்கிறார் என்ற ஒரு சர்ச்சை தொடர்ந்து இருந்து கொண்டுதான் வருகிறது. இது குறித்து யூடியூப் தளங்களிலும் சரி, இல்லை செய்தி சேனல்களிலும் சரி, பலவிதமான கருத்துக்கள் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆங்கிலத்துல வந்து அந்த ப்ளோ ஹாட் ப்ளோ கோல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு மிக மிக ஒரு ஆதரவு நிலையிலே பேசுவது, கூட்டணிக்கு ஆதரவாக பேசுவது, திடீர்னு கூட்டணிக்கு எதிரான ஒரு நிலையிலே பேசுவது, இப்படி அண்ணாமலையை பொறுத்தவரை அந்த ப்ளோ ஹாட் ப்ளோ கோல்டு அப்படிங்கிற ஒரு அப்ரோச்சை தான் அவர் கடைபிடித்து வருகிறார் என்பது தெள்ள தெளிவாக தெரிந்திருக்கிறது. உதாரணத்திற்கு 2-3 வாரங்களுக்கு முன்பு ஒரு பத்திரிகை பேட்டியிலே வந்து அண்ணாமலை வந்து எப்படியாவது எடப்பாடி பழனிசாமியை தமிழக முதல்வராக ஆக்க வேண்டும் என்பதுதான் தன்னுடைய நோக்கம், அதுதான் பாஜகவிலே ஒவ்வொரு தொண்டன், தலைமைக்கு கட்டுப்பட்ட ஒவ்வொரு தொண்டனுடைய நோக்கமாக இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லி பேட்டி கொடுத்திருந்தார். அது சொல்லி முடித்த ஓரிரு வாரங்களிலே வந்து இப்படி, அதாவது 2-3 நாட்களுக்கு முன்பாக தன்னுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்பது போன்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அந்த கருத்தை வந்து பார்க்கிறவங்க வந்து எப்படி வேணா இன்டர்பிரேட் பண்ணிக்கிறாங்க. அவரால் அவர் தலைமை மீது கோபத்தில் இருக்கிறார் என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். அதே போல அதிமுக கூட்டணி தேவையில்லை, பாஜக இங்கே தொடர்ந்து வளர வேண்டும் என்ற ஒரே லட்சியம்தான் அவருக்கு இருக்கிறது. அது நடக்கவில்லை என்பதாலே வந்து அவர் வந்து மிக மிக ஒரு மனவேதனையில் இது போன்ற விஷயங்களை பேசுகிறார். இப்படியாக தான் பல கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் மிக மிக முக்கியமாக இதுல பார்க்க வேண்டியது என்ன என்று சொன்னால், இது போன்ற அண்ணாமலையின் பேச்சுக்கள் தன்னிச்சையாக அவர் பேசும் பேச்சுக்களா, இல்லை அப்படி அவர் பேசுவதற்காக உறுதியாக மேலிடத்தில் amit shah, narendra modi மற்றும் கட்சியினுடைய மூத்த தலைவருடைய ஒப்புதல் அவருக்கு இருக்கிறதா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டும். அண்ணாமலையை பொறுத்தவரை அவர் வந்து ஒரு மிக மிக ஒரு ப்ராமிசிங் லீடர் ஃபார் பிஜேபி. பாஜக தேசிய அளவிலே வந்து ஒரு மிக மிக எதிர்காலத்திற்கு முக்கியமான ஒரு தலைவராக இருக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. அண்ணாமலையை சுற்றி பல சர்ச்சைகள் இங்கே தமிழகத்திலே இருக்கின்றன. பல குற்றச்சாட்டுகள் தனிப்பட்ட முறையிலே அவர் மீது அள்ளி வீசப்பட்டு வருகின்றன. குறிப்பாக அதிமுகவிலும் சரி, இல்லை பாஜகவிலும் சரி, அண்ணாமலைக்கு எதிர்கருத்து தெரிவிப்பவர்கள் பலவாறாக இருக்கிறார்கள். அவர்கள் வந்து அண்ணாமலை மீது தொடர்ந்து சேற்றை வாரி வாரி இறைக்கும் அந்த பணியை செய்து தான் வருகிறார்கள். ஆனால் தலைமை இதையெல்லாம் கருத்திலே கொண்டு இருக்கிறதா இல்லையா என்ற கேள்விக்கு வந்து விடை இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. அதே வேளையிலே வந்து சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க அதிமுக வந்து என்ன விதத்திலே பயணிக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சந்தேகம் கட்டாயம் டெல்லி பாஜகவுக்கு இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. குறிப்பாக அதிமுகவிலிருந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் பலருமே கூட, மாவட்ட செயலாளர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் பலருமே கூட பாஜக கூட்டணியில் அவ்வளவு திருப்தி இல்லை என்ற ஒரு கருத்து பரவலாக இருந்து வருகிறது. அதே போல அதிமுக வந்து மிக மிக ஒரு வலுவான நிலையில இப்போது இல்லை அப்படிங்கிறது நன்றாக தெரிந்த ஒரு விஷயம் தான். குறிப்பாக மிக மிக மூத்த தலைவரான செங்கோட்டையன் வந்து அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து எடப்பாடிக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்ததற்காக நீக்கப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு காலை PH பாண்டியனுடைய மகனும் மிக மிக முக்கியமான ஒரு அவருடைய அந்த சட்டப்பிரிவு தலைவரான மனோஜ் பாண்டியன், ஆலங்குளம் தொகுதி எம்எல்ஏ, அவர் வந்து அதிமுகவிலிருந்து விலகி திமுகவிலே சேர்ந்திருக்கிறார். அவர் வந்து சமீப மாதங்களிலே வந்து ஓபிஎஸ் ஆதரவாளராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. என்ன இருந்தாலும் அவர் வந்து அதிமுக எம்எல்ஏ, அவர் வந்து திமுகவிலே சேர்ந்திருக்கிறார். ஆக அதிமுகவை பொறுத்தவரை தொடர்ந்து அந்த கட்சியிலுமே கூட குழப்பங்கள் நிறைந்து இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. அதிமுகவுக்குமே கூட அதிமுக பாஜகவுடைய இப்போதைய கூட்டணி வந்து வெற்றியை தேடித்தரும். சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுகவை வீழ்த்துவதற்கான அந்த கூட்டணி, இந்த கூட்டணி போதுங்கிற நம்பிக்கை அதிமுகவுக்கு இருக்கிறதா என்று சொன்னால் உறுதியாக அது இல்லை என்பதுதான் இப்போதைக்கு பதில். ஆக அதிமுகவை பொறுத்தவரை அவர்கள் வந்து எப்படியாவது தங்களுடைய டேர்ம்ஸ்ல தங்கள் சொல்லக்கூடிய கண்டிஷன்ல வந்து தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்கு வந்து விட்டால் அப்பொழுது நன்றாக இருக்கும். அப்போது வந்து பாஜகவை வந்து ஒரு ஜூனியர் பார்ட்னராக ஒரு 20-25 தொகுதிகள் கொடுத்து அவர்களை மூன்றாவது இடத்திற்கு தள்ளிவிட்டு கூட பார்த்து கொள்ளலாம் என்ற ஒரு சிந்தனை இருக்கிறது. அப்படி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது மாறுபட்ட நிலையிலே வந்து அண்ணாமலை என்ற துருப்புச்சீட்டு உறுதியாக டெல்லி பாஜகவுக்கு தேவைப்படும் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. இவற்றையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது அண்ணாமலையுடைய இந்த blow hot blow cold approach, அதாவது திடீரென்று கூட்டணிக்கு ஆதரவாக பேசுவது, திடீரென்று கூட்டணிக்கு எதிராக பேசுவது, திடீரென்று மிக மிக மகிழ்ச்சியாக அடுத்த முதல்வராக எடப்பாடி பழனிசாமி வர வேண்டும் என்று சொல்வது, திடீரென்று இங்கு கூட்டணியிலே தனக்கு ஒன்றும் அக்கறை கிடையாது, கட்சி வளருவதற்கான அக்கறை தான் தனக்கு இருக்கிறது, இப்படி சொல்லுவதெல்லாம் கூட கிட்டத்தட்ட தேசிய பாஜகவுடைய திட்டமிடல் தான் என்பதிலே எந்த சந்தேகம் இல்லை என்ற ஒரு கருத்தை தான் நாம் கொள்ள வேண்டி இருக்கிறது. அந்த ஒரு கன்க்ளூஷனுக்கு வரதான் சரியாக இருக்கும் என்பது உண்மையான விஷயம். ஏனென்று சொன்னால் பாஜகவை பொறுத்தவரை மிக மிக ஒரு கட்டுக்கோப்பான கட்சி. எவ்வளவு ஒரு மூத்த தலைவராக இருந்தாலும் கூட அந்த கட்சிக்கு எதிரான கருத்துக்கள் வருகின்றன என்று அந்த கட்சியுடைய தேசிய தலைமை உணர்ந்து விட்டால் அடுத்த நிமிடமே அந்த நபரை வந்து கட்சியை விட்டு விலக்கி வைப்பதற்கு எந்த விதமான தயக்கமும் கொள்ள மாட்டார்கள்ங்கிறது ஒன்று. அதே போல ஒரு மாநிலத்தின் முதல்வராக இருப்பவர்களை கூட தேசிய தலைமை சொல்லிவிட்டால் அடுத்த நிமிடமே அந்த முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய தயாராக இருக்கக்கூடிய அளவுக்கு கட்டுக்கோப்பான கட்சி பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. அப்படி இருக்கும் சூழ்நிலையிலே தேசிய பாஜகவுடைய கருத்துக்களுக்கு மாறுபட்ட கருத்துக்களை உண்மையிலேயே அண்ணாமலை கொண்டிருந்தார் என்று சொன்னால் கட்சியிலே அவருடைய எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிங்கிறது மட்டும் கிடையாது. வித்தின் நோ டைம் எந்த விதமான தாமதமுமின்றி கட்சியிலிருந்து அவர் புறத்தே கட்சிக்கு வெளியே போக சொல்லி கூட அவருக்கு உத்தரவு வரக்கூடும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஆக இவற்றையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது அண்ணாமலையோட நடவடிக்கைகள் தேசிய பாஜகவால் திட்டமிடப்பட்டு ஒரு கேர்ஃபுல்லி கொரியோகிராஃப்ட் பொலிட்டிக்கல் மூவ்ஸ் என்றுதான் தெரிகிறது என்பதிலே சந்தேகமில்லை என்பதுதான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை உங்கள் கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. அண்ணாமலை தனி கட்சி தொடங்குவார் என்று சொல்லும் அளவிற்கு பலருமே கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார்கள். நாமுமே கூட இதற்கு முன்னர் பல வீடியோஸ் வந்து அண்ணாமலையோட நடவடிக்கைகளை பற்றி போட்டிருக்கிறோம். அண்ணாமலையை சுற்றி சர்ச்சைகளுக்கு எந்த விதமான குறைவுமே கிடையாது. அண்ணாமலை என்ற ஒரு நபர் தமிழக அரசியல் இருக்கக்கூடாது என்ற அளவிற்கு பெரிய அளவில் அவருக்கு எதிர்ப்பு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சரி, இல்ல அதிமுகவிலுமே கூட சரி, இல்ல அவர் இருக்கக்கூடிய பாஜகவிலுமே கூட சரி, தமிழகத்திலே வந்து அவரை எதிர்த்து ஒரு பெரிய ஒரு இயக்கம், அண்ணாமலை வந்து இங்கே வளரக்கூடாது, அண்ணாமலை அரசியல் இருக்கக்கூடாது என்ற ஒரு அளவிற்கு ஒரு அந்த இயக்கம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே வேளையிலே அண்ணாமலையை பொறுத்தவரை அவர் தேசிய தலைமைக்கு எதிரான கருத்துக்களை உண்மையிலேயே கொண்டிருந்தால் உறுதியாக அவர் கட்சியிலே தொடர்வது சந்தேகம் அப்படிங்கிற எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஆக இப்போதைக்கு வந்து இது எல்லாமே வந்து தேசிய தலைமை ஒரு திட்டமிட்டு ஒரு வழி நடத்தி கொண்டு போகின்றன. இந்த கூட்டணி கணக்குகள் எப்படி போக போகின்றன, 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வர வர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட நடவடிக்கைகள் எப்படி போக போகின்றன, குறிப்பாக தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் எப்படி போக போகின்றன, மிக மிக சொற்ப தொகுதிகளையே வந்து அதிமுக பாஜகவுக்கு கொடுத்து, இன்னும் சொல்ல போனால் தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்கு வந்தால் மிக மிக குறைந்த தொகுதிகளை கொடுத்து தமிழக பாஜகவை கழித்து கட்டலாம் என்ற ஒரு திட்டம் அதிமுகவுக்கு இருக்கிறதா இல்லையா, இது போன்ற பல கணக்குகள் அண்ணாமலை என்ற ஒரு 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 சிப்பாயை கையில் வைத்துத்தான் தேசிய பாஜக மெல்ல மெல்ல திட்டமிடுகிறது அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. இதுதான் அண்ணாமலையுடைய நடவடிக்கைகளுக்கு இப்போது இருக்கக்கூடிய ஒரே எக்ஸ்பிளனேஷன் அப்படிங்கிற எந்த சந்தேகமும் இல்லை. அதே வேளையிலே இந்த கணக்குகளை எல்லாம் தாண்டி அரசியல் கணிப்புகளை எல்லாம் தாண்டி ஒருவேளை அண்ணாமலை பாஜகவிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்குமா இல்லையா என்பதை காலம்தான் காட்டிக் கொடுக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி உங்க கருத்து என்னன்னு பதிவிடுங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. நான் வேறொரு சுவையான தகவலோடு விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.